வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து லேபாக்ஷி வீரபத்ர சுவாமி கோயில். இதுக்கு போகணும் அப்படின்னாக்கா இங்கேருந்து நம்ம பாகலூர் போகணும். பாகலூர்லேருந்து மாலூர், அப்படியே நேராக லேபாக்ஷி, ஒரே ரோடு தான். லேபாக்ஷி போயிட்டு அங்கே வீரபத்ர சுவாமியை தரிசிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் இஸ்கான் டெம்பிள், அதுக்கு முன்னாடியே வந்து மல்லேஸ்வரம் நந்தி வாயிலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், அந்த கோயிலுக்கு போனோம். இப்போ இந்த இடம் வந்து லேபாக்ஷி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஒரே அது வந்து மலையில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் சமதளம்லாம் கிடையாது. பாறை எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த மேடு பள்ளத்தோடு தான் இருக்குது. அதில் இதெல்லாம் வச்சு சிற்பம் இந்த கட்டடமெல்லாம் கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரே பாறையில் செதுக்குன விநாயகர் சிலை பாருங்கள். ஒரே பாறை தான். இந்த பாறையில் அவங்க செதுக்கியிருக்காங்க அழகாக. இப்போ வந்து இந்த இடம் வந்து சுற்றுலாத்தலமாக இருக்குது. எல்லாருமே போகலாம், போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அருமையான இடம். இங்கே தமிழ்நாட்டிலேருந்தும் போகிறாங்க, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலேருந்தும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. நல்ல தரிசனமும் பார்த்துட்டு வர்றாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலை நாகம், அதுக்கு சென்டரில் வந்து சிவலிங்கம் பாருங்கள், நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது இந்த இடம், இது செதுக்குனதும் வந்து ஒரே பாறை தான். இந்த இடமும் வந்து ஒரே பாறையில் செதுக்கப்பட்டது தான். பாருங்கள், வாய்ப்பு கிடைக்கிறவங்க போங்க, போய் தரிசனம் பெற்றுவாங்க. இது வந்து வெளியில், கோயிலுக்கு வெளியில் உள்ள காட்சி. இதுக்கு முன்னாடி கோயில் உள்ளே உள்ள காட்சியை நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன்.
எங்க பாருங்க ரெண்டு பேரும், எங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
மக்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாரும் இந்த இடத்துக்கு போயிட்டு இறைவனோட அருளை பெற்று வர வேண்டும். இதுதான் நம்மளோட எண்ணம். நாங்களும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். மக்கள் எல்லாரும் இதை பார்த்து பயன்பெறணும். அதுதான் நம்மளோட எண்ணமும் ஆசையும். எவ்வளோ அழகான காட்சியை பாருங்கள். இதை அப்படியே நிதானமாக எடுத்திருக்கோம்.
எங்க பாருங்க.
மக்கள் எல்லாருமே போங்க, போயிட்டு சிவனுடைய தரிசனம், ஸ்ரீ வீரபத்ர சுவாமிகளுடைய தரிசனம் பெற்றுவாங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம.